தமிழ்நாட்டில் சாலை விபத்துகளில் உயிரிழந்த மற்றும் காயமடைந்த குடும்பங்களுக்கு முதலமைச்சரின் பொது நிதியிலிருந்து நிவாரண உதவித்தொகை தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் சாலை விபத்தில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரண நிதியாக வழங்கப்படுகிறது. இந்நிலையில் பொள்ளாச்சி உட்கோட்டத்துக்குட்பட்ட பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை பகுதிகளில் சாலை விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண நிதி வழங்கும் நிகழ்ச்சி பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. சாராட்சியர் ராமகிருஷ்ணசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சாலை விபத்தில் உயிரிழந்த மற்றும் காயமடைந்த நாற்பத்தி நான்கு குடும்பங்களுக்கு மொத்தம் நாற்பது லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி பயனாளிகளுக்கு நிவாரண நிதியை நேரில் வழங்கி ஆறுதல் கூறினார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் துயரத்தில் அரசு பங்கு கொள்வதாகவும் தேவையான உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா, பொள்ளாச்சி வடக்கு நகர செயலாளர் நவநீத கிருஷ்ணன், தெற்கு நகர செயலாளர் அமுதா பாரதி, சிறுபான்மை பிரிவு செயலாளர் உசேன், ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் பயனாளிகள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய பல்வேறு திட்டங்களில் ஒன்றான சாலை விபத்து ஏற்பட்டு பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு அரசு பல்வேறு வகையில் உதவி புரிந்து வருகின்றது. கலைஞரையாவுடைய காலத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டம் என்கின்ற ஒரு உன்னத திட்டத்தை கொண்டு வந்து லட்சக்கணக்கான மக்களின் உயிர்களை காக்கின்ற வகையிலும் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி தாய்மார்கள் முதல் அவசர தேவைக்காக அந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் உயிர் வாழ்கின்ற சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. மருத்துவத்துறையில் மைல்கல்லாக தற்போதைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரான தளபதி அவர்கள் சாலை விபத்து ஏற்பட்டு உடனடியாக சிலி சிகிச்சை அளிக்கின்ற வகையில் இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற திட்டத்தின் மூலமாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு அவர்களுக்கு ஆகின்ற செலவை அரசு ஏற்கும் என்கின்ற ஒரு உன்னத திட்டத்தின் மூலமாக பல்வேறு வகையில் பல பொதுமக்கள் பயனடைந்து வருகின்றனர். மேலும் அந்த சாலை விபத்தில் சிக்கின்ற சமயத்தில் அவர்களுக்கு உதவி புரிகின்ற பொதுமக்களுக்கும் ஊக்கத்தொகை அளி அளிக்கின்ற வகையில் திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் அதையும் தாண்டி அந்த விபத்தின் மூலமாக காயமடைந்திருக்கக்கூடியவர்களுக்கும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கும் முதலமைச்சருடைய விபத்து நிவாரணத் தொகையிலிருந்து உயிரிழப்பு ஏற்ற ஏற்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குவதென அரசு அறிவித்து செயல்படுத்தி வருகின்றது. அதன் மூலமாக நமது kovai மாவட்டம் பொள்ளாச்சி வட்டத்திற்கு சார்வட்டத்துக்கு உள்வட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் நாற்பத்தி நான்கு குடும்பங்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் உயிரிழந்தவர்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் என ஒட்டுமொத்தமாக நாற்பது லட்சம் ரூபாய் இன்றைய தினம் நமது சாராட்சியருடைய அலுவலகத்தில் வழங்கப்பட்டிருக்கின்றது.
அவருடைய வாரிசு சான்றிதழ் எல்லாம் ஆய்வு செய்து சரியான அந்த வாரிசுதாரர்களுக்கு அந்த நிவாரணத் தொகை, முதலமைச்சருடைய தொகை அந்த குடும்பத்திற்கு சென்று சேர்ந்திருக்கிறது. முதலமைச்சரின் சார்பாகவும் நமது மக்களின் சார்பாக அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக முதல் அந்த அரசு இருக்கும் என்பதற்கு சான்றாக இந்த திட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.